இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இப்பெல்லாம் சின்ன வயதிலே வந்து இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை வந்து பார்க்குறோம். ஸோ அடிக்கடி உண்டாகக்கூடிய இருதய செயலிழப்பு, ஹார்ட் அட்டாக் மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை முக்கியமாக இதயத்தை பாதுகாக்கக்கூடிய 5 மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை. ஸோ இந்த மருதம்பட்டை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து இதய தசைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. ஏன்னா இந்த மருதம்பட்டையோட வந்து கோ என்சைம் Q10 அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் இருக்குது. யூஸ்வலாக வந்து இந்த கோ என்சைம் அப்படிங்கிறது வந்து நிறைய அசைவ உணவுகளில் தான் வந்து இருக்கும். சைவ உணவுகளில் இந்த மருதம்பட்டையில் தான் வந்து அதிகமான அளவு இருக்குது. ஸோ இந்த கோ என்சைம் Q10 அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிபி வந்து நார்மலாக இருக்கும், சுகர் பிரச்சனைகள் வந்து எதுவுமே வந்து இருக்காது. ஆனாலும் கூட இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உண்டாயிருக்கும். இதற்கு காரணம் வந்து இந்த கோ என்சைம் Q10 வந்து நம்ம உடம்புல வந்து குறையிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக சமீபத்திய ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறையும் பொழுது நம்ம இரத்த நாளங்கள் வந்து விரைப்படையக்கூடிய தன்மையும் அதே மாதிரி அங்கே கொழுப்பு படியக்கூடிய தன்மையும் வந்து அதிகரிக்கிறது. ஸோ அதனால் ஒரு முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னா மீண்டும் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கோ என்சைம் Q10 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்ளிமெண்ட்ஸாக வந்து கொடுத்துட்டு வந்து வராங்க. அது வந்து மருதம்பட்டையிலே அதிகப்படியாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி மருதம்பட்டை சேர்ந்த டீ மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த கோ என்சைம் Q10 வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மருதம்பட்டை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவையும் வந்து குறைக்கிறது, அதிகப்படியான கொலஸ்ட்ராலையும் வந்து குறைக்கிறது. ஸோ இதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. ஸோ அதனால் நம்ம மருதம்பட்டையை வந்து ஒரு டீ ஆக்கி வந்து பயன்படுத்தும் போது இதயத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மையும், ஒரு முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னா மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இந்த மருதம்பட்டைக்கு உண்டு. ரெண்டாவது வெண்தாமரை. ஸோ இந்த வெண்தாமரை அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் வெண்தாமரை சூர்ணம் அப்படிங்கிறது இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்தாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த வெண்தாமரை அப்படிங்கிறது வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய நினைவாற்றலையும் அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தின் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அந்த திறனையும் வந்து இது அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த வெண்தாமரையோட சுக்கு, ஜீரகம், அதிமதுரம், சதக்குப்பை, சீரகம் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்து இந்த சூர்ணமாக்கி வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த வெண்தாமரை சூர்ணம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு அப்புறமா வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல அதிகப்படியான சூடு உண்டாகிறது, எனக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, இதனால் சரியான இரவு தூக்கம் இல்லை, ரொம்ப நாளாக தூக்கமின்மை வந்து இருக்குது, இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இதய சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வெண்தாமரை சூர்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
மூன்றாவதாக திராட்சையோட விதைகள். ஸோ இந்த திராட்சையோட விதைகளில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ப்ரோ ஆந்தோசைனின் அப்படிங்கிறது வந்து நம்ம இரத்த நாளங்கள் வந்து விரைப்படையக்கூடிய தன்மையும் அங்கே வந்து கொழுப்பு படியக்கூடிய தன்மையும் வந்து இது குறைக்குது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய எண்ணங்களை வந்து ஒரு ஒழுங்கமைவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த திராட்சை வந்து பயன்படுத்தப்படுது. இந்த திராட்சை விதைகள் வந்து புற்றுநோயை கூட வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரொம்ப நாளாக இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி கட்டுப்பாடு இல்லாத வந்து ரத்த சர்க்கரை வந்து இருக்குது, இல்லை ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது, அதே மாதிரி புற்றுநோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த திராட்சை விதைகளோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து மருந்தாக்கி வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நார்மலாக இந்த திராட்சையை வந்து அதனுடைய விதைகளோடய சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அந்த திராட்சை விதைகளோட பலன்களை வந்து பெற முடியும். இல்லை நமக்கு அந்த திராட்சை விதைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதை பொடி பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து சாப்பிடும்போது அதனுடைய பலன்களை வந்து நம்ம முழுமையாக பெற முடியும். நாலாவதாக ஆளி விதை, அதாவது ஃப்ளாக் சீட்ஸ். இந்த ஃப்ளாக் சீட்ஸில் வந்து ஆல்ஃபா லினோயிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு அமிலம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த DHA, EPA அப்படிங்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து இருக்கிறதுனால இது வந்து ரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு படிகிறத வந்து குறைக்குது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய லிக்னைன்ஸ் அப்படிங்கிறது போஸ்ட் மெனோபாசல் உமன், அதாவது இப்போது மாதவிடாய் நின்ற பெண்கள், இவங்களுக்கு தான் வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து இது அவங்க உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் மாதிரியே செயல்படுறதுனால அவங்களுடைய இதயத்தையும் அதே மாதிரி எலும்புகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தன்மை இருக்கிறதுனால நம்ம ஆளி விதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து நம்ம வந்து வறுத்து பொடிச்சு அதை வந்து நம்ம உணவில் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஆளி விதையை வந்து நம்ம அடிக்கடி உணவில் பயன்படுத்தும் போது புற்றுநோய் வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து ஸோ ஃப்ரெஞ்சு நாட்டில் வந்து ஒரு பெண்மணி பிரஸ்ட் கேன்சர் வரக்கூடிய ரிஸ்க் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க தொடர்ந்து 8 வருஷமாக ஃப்ளாக் சீட்ஸை வந்து பயன்படுத்தும் போது பிரஸ்ட் கேன்சர் வராமலும் நம்ம தடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த ஃப்ளாக் சீட்ஸை பயன்படுத்தும் போது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி மார்பக புற்றுநோய் வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். கடைசியாக கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சை வந்து அதில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸ், அதே மாதிரி ப்ரோ ஆந்தோசைனின், அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்டும் வந்து இருக்கிறதுனால கருப்பு திராட்சையை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரோட சேர்த்து பருகும் பொழுது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். முக்கியமாக இரத்த நாளங்களில் விரிவடையக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி இரத்த குழாய்களுக்கு உள்ள ரத்தம் வந்து சேர்ந்து ஒரு இரத்த கட்டி உருவாகுது, த்ராம்பஸ் ஃபார்மேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு முக்கியமான காரணம் அந்த பிளேட்லெட் அக்ரிகேஷன், அதாவது பிளேட்லெட்ஸ் வந்து நம்ம இரத்த குழாய்களுக்கு உள்ளே வந்து சேர்ந்து அது வந்து ஒரு கட்டியாக உருவாகிறது. அந்த மாதிரி கட்டி உருவாகக்கூடிய தன்மையை வந்து இந்த கருப்பு திராட்சை சேர்ந்த தண்ணீர் குடிக்கும் பொழுது குறையிறதாக ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கருப்பு திராட்சையை வந்து தண்ணீரில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான முக்கியமான 5 மூலிகைகளை வந்து நம்ம பார்த்தோம். அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து நமக்கு முழுமையான பலன்களை வந்து கொடுக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.